ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஐந்தாம் பாவத்தில் இருக்க முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஐந்தாம் பாவத்தில் தான் உங்ககிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஐந்தாம் பாவம் தான் இந்த காதல் உணர்வு, தாம்பத்தியம், குழந்தை பிறப்பு அப்படின்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதுக்கான விஷயங்கள் ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது விந்தணு அப்படிங்கிற விஷயம் ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது. அதே போல் இரத்த அணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிகப்பணுக்கள் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அது எல்லாமே வந்து ஐந்தாம் பாவத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அது அடுத்து இதயம் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம் அஞ்சாம் பாவத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து முதுகு பகுதி அப்படிங்கிறதும் அஞ்சாம் பாவம் தான். அந்த முதுகு தண்டுவடம் இருக்குது இல்லைங்களா, அதுவும் அஞ்சாம் பாவத்தில் தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் வச்சிட்ருக்க அஞ்சாம் பாவம் கொஞ்சம் கெட்டிருக்கு அப்படின்னா இதில் எல்லா விஷயங்கள்லேயும் பிரச்சனைகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு ஜாதகத்தில் குருவும் கொஞ்சம் கெட்டிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே போல் அஞ்சாம் பாவமும் கெட்டிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்தை பார்த்ததும் நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க அந்த பெண்ணுக்கும் அதே மாதிரி இருந்து பையனுக்கும் அந்த மணமகனுக்கும் அதே மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க டாக்டர்கிட்ட போனால் தான் இவங்களுக்கு குழந்தையாகுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அந்த திருமணத்துக்கு நீங்கள் ஓகேனா இந்த ஜாதக நான் மிச்செல்லாம் நல்லாயிருக்கு, மிச்ச லக்ன பாவம், ஏழாம் பாவம், சுக்கிரன், செவ்வாய் எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அஞ்சாம் பாவத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை இருக்குது. அதாவது குரு கிட்டேயும் பிரச்சனை இருக்குது, அஞ்சாம் பாவத்துலேயும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது அந்த விந்தணுக்களை பாதிக்கும். அதே போல் பெண்களுக்கும் சில விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் பாதிப்புகள் இருக்கும். அதனால் இவங்க டாக்டர்கிட்ட போனால் தான் இவங்களுக்கு குழந்தையாகும். அதனால் நீங்கள் யோசிச்சுக்கோங்க, அதெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் இந்த திருமணத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த அஞ்சாம் பாவம் மட்டும் இல்லை, இது வந்து அந்த விந்தணுக்கள் இதில் இருக்குது. ஆனால் நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூணாம் பாவத்தில் இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகளும், அதாவது ஆண்மை குறைபாடு அப்படிங்கிற விஷயமும் பெண்களுக்கும் அது மாதிரி அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் மூணாம் பாவத்துலேயும் இருக்குது. அதனால் அஞ்சாம் பாவமும் மூணாம் பாவம் ரெண்டுமே அந்த குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அந்த பாவங்கள் கெட்டு இருக்கும்போது ரொம்ப கவனமாக தான் நம்ம இதை கையாளணும், அந்த ஜாதகங்களை பார்த்து சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இரத்த அணுக்கள் குறையிறது அந்த மாதிரி விஷயங்களும் இந்த அஞ்சாம் பாவம் கொஞ்சம் கெட்டு இருக்கும் பட்சத்தில் ரத்தத்துலேயும் சில பிரச்சனைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம டாக்டர்கிட்ட போனால் தான் சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதே போல் இதயம், முதுகுத்தண்டு அப்படிங்கிற ரெண்டு மிகப்பெரிய உறுப்புகளும் அஞ்சாம் பாவத்தில் தான் இருக்குது. அஞ்சாம் பாவம் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த வாழ்வு பிரச்சனை, இதயத்தில் ஒரு வால்வு அடைச்சிருச்சுங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும். அதுவே வந்து அஞ்சாம் பாவம் ரொம்ப சிவியராக கெட்டிருக்கு அப்படின்னா ஹார்ட் அட்டாக்கு அந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதையெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் இந்த முதுகுத்தண்டு அப்படிங்கிறது அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறனால ஏதாவது அடிபடுறது, அது ஒன்றும் இல்லை. ஒருத்தங்களுக்கு வந்து என்கிட்ட அந்த ஜாதகம் வந்தது, அவங்களுக்கு வந்து அந்த தண்டு வடத்தில் கேன்சர் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அஞ்சாம் பாவம் கெட்டிருக்கு அப்படின்னா அது மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்து ஆறாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் பாவத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வயிறு, ஜீரண சுரபிகள், அது எல்லாமே வந்து ஆறாம் பாவத்தில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஆறாம் பாவம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அதுவே ஆறாம் பாவம் கொஞ்சம் கெட்டிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு சேராமையே தான் போகும். இதை ஒரு நாள் நல்லாயிருக்கும், ரெண்டாவது நாள் நான் என்ன சாப்பிட்டேனே தெரியலங்க, வயிறு ஒரே வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. அதே போல் ஜீரண உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்யாமையும் உங்களுக்கு அந்த செரிமான பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து, அது செரிமானம் அப்படிங்கிறது ஒரு 2 நாள் பிரச்சனையாகவும் இருக்கலாம். அல்லது ஆறாம் பாவம் ரொம்ப கெட்டிருக்கு அப்படின்னா செரிமான அந்த குடலில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து எப்போவுமே அதுக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறது, இது சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்க இப்படி இருக்காதீங்க அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லி மருந்துகள் கொடுத்து அந்த மருந்துகளும் சரியாக கூட கொஞ்சம் சரியாக ஜீரணமாகாமல் அதனால் கூட திரும்பவும் கஷ்டங்கள் வர மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறாம் பாவம் கெட்டு இருந்துச்சு அப்படின்னா. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த ஏழாம் பாவம் வந்து நல்லா இருக்கணும். ஏழாம் பாவம் நல்லா இல்லைன்னா முக்கியமான விஷயம் என்ன ஆகும்னா, ஒரு சின்ன இந்த இயற்கை மாற்றம் இருக்குங்களா, ஒரு வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பிக்குது, மழைக்காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கான எல்லா நோய்களும் இந்த ஏழாம் பாவ கொஞ்சம் கெட்டவங்களுக்கு தான் வரும். என்னென்னா இந்த காய்ச்சல், சளி பிடிக்கிறது, இந்த வெப்ப கொப்பளங்கள் வர்றது, அந்த மாதிரி சூடு தாங்காமல் அந்த கொப்பளங்கள் வந்துடும், குளிர் தாங்காமல் காய்ச்சல் வரும், அந்த மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த மாதிரி ரெகுலராக ஆனால் இம்சையாக இருக்கக்கூடிய எல்லா நோய்களுமே இந்த ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் கிட்னி அப்படிங்கிற விஷயமும் இந்த ஏழாம் பாவத்தில் தான் இருக்குது. அது கிட்னி சம்மந்தப்பட்ட சின்ன பிரச்சனைகளும் அதுவே கொஞ்சம் கிட்னியை கெட்டு போகிற அளவுக்கு பெரிய பிரச்சனைகளுமே இந்த ஏழாம் பாவம் எவ்வளோ தூரம் கெட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுல தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த தொற்று நோய்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த கொரோனாவில் இருந்து என்னென்னலாம் இந்த தொத்து வியாதிகளோ, அந்த காலத்தில் அம்மை வரும் இல்லைங்களா, அதிலிருந்து எல்லா தொற்று நோய்களும் இவங்களுக்கு சீக்கிரமாக வரும். ஏழாம் பாவம் கெட்டிருக்கவங்களுக்கு டக்கு டக்குன்னு இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்குவாங்க. ஏழாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த தொற்று நோய் பிரச்சனைகளெல்லாம் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், எட்டாம் பாவத்தில் மிகப்பெரிய உறுப்புகளெல்லாம் எதுவும் இல்லை, பெரிய பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த வெளியே சொல்கிறக்கே சங்கடப்படுற மாதிரியான பிரச்சனைகள் எட்டாம் பாவத்தில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுடைய பிறப்புறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல சில பிரச்சனைகள் வரும். அதை வந்து நம்ம போய் ஒரு டாக்டர்கிட்ட சொல்கிற கூட நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியான இடங்கள்ல நல்லா அந்த எட்டாம் பாவம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதுவே அந்த எட்டாம் பாவம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நமக்கு பல சங்கடமான இந்த மாதிரி பிரச்சனைகளையெல்லாம் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எட்டாம் பாவம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா இந்த உடல் உறுப்புக்கள் சேதமடையுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது ஒரு ஆக்சிடென்ட்னால கை கால் போகிறது, இல்லை கண்ணு மூக்கு கண் அந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளையும் கொடுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறதே எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவம் ஏதாவது கெட்ட மாதிரி அந்த ஜாதகத்தில் பார்த்தாலே நாங்கள் முதல்ல சொல்கிறது இந்த ரோட் கிராஸ் பண்ணுறப்ப பார்த்துப்போங்க, வெஹிக்கிள்ஸில் வண்டி ஓட்டுறப்போ டூ வீலர்லாம் ஓட்டுறப்போ கொஞ்சம் ரொம்ப பத்திரமா ஓட்டுங்க, ஸ்பீடாலாம் போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எட்டாம் பாவம் 8-12 தொடர்பு அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகிட்டே இருக்கும். சும்மா போவாங்க, ஒரு சின்ன தண்ணி இருக்கும், வழுக்கி விழுந்துருவாங்க. அந்த மாதிரி ஈவன் நடந்து வண்டியெல்லாம் எடுத்து ஓட்டவே வேண்டியதில்லை, சும்மா நடந்து போவாங்க, ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருவாங்க, செருப்பு மகிட்டி விட்டு கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாக எப்போ பார்த்தாலும் சின்னதாக இருக்கும், ஒரு கல் தான் தடுக்கும், ஆனால் முட்டி உடஞ்சிரும். அந்த மாதிரி விஷயங்கள் ஆகிடும். அதனால் எட்டாம் பாவம் ஜாதகத்தில் கெட்டு இருந்தால் அவங்க ரொம்ப பத்திரமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. அதனால் இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து வர்ற அடுத்த பதிவில் மிச்சம் இருக்க பாவங்களை பற்றி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.